இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஆறாவது வசனம். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், அறுத்த அரிகளை கம்பீரத்தோடே சுமந்து கொண்டு வருகிறான். முந்தின வசனத்தில் கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். விதைக்கிறவன் கண்ணீரோடே விதைக்கிறான், அறுக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுக்கிறார்கள். ஆக விதைக்கிறவனும் விதையை சுமக்கிறவனும் அழுது கொண்டு போகிறார்கள், அறுக்கிறவர்களும் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வருகிறவர்களும் கம்பீரத்தோடே வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விதை என்பது தானியத்தையும் தேவனுடைய வசனத்தையும் நம்முடைய சரீரத்தையும் நம்ம செய்கிற கிரியைகளையும் குறிக்கிறதாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்று சொல்லுகிற போது கர்த்தருடைய வசனத்தை தான் விதை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். கண்ணீரோடே விதைப்பது என்றால் தேவனிடம் நம்ம ஜெபித்து ஆத்ம பாரத்தோடு தேவனுடைய வசனத்தை மனிதர்களிடத்திலே விதைப்பது தான் கண்ணீரோடே விதைப்பது. அப்படி நாம் விதைக்கும்போது அதற்கான பலனை கொடுக்கிறவர் தேவனாகிய கர்த்தர். விதைக்கிறவனாலும் ஒன்றுமல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமல்ல, விளை செய்கிற தேவனாலே ஆகும் என்று வசனத்தில் பார்க்குறோம். விதைக்கிறவனும் அறுக்கிறவனும் அதற்குரிய பலனை பெறுகிறார்கள். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறவன், அறுக்கிறவன் அநேக மக்களை கிறிஸ்துவனிடத்திலே வழி நடத்துகிறவன். ஆக இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்கான பலனை சேர்த்து கொள்ளுகிறான். நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைக்கு தக்க பலனை தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். கர்த்தருக்கென்று விதைக்கிறவன் கர்த்தருக்காக அறுப்பான். நீதியை விதைக்கிறவன் மெய்ப்பலனை அறுப்பான். அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை பெறுவான். காற்றை விதைக்கிறவன் சூறை காற்றை அறுப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. நம்ம எதை விதைக்கிறோமோ அதையே தான் நம்ம அறுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அன்புள்ள ஆண்டவரே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணு என்ற வசனத்தின்படியாக எங்களுக்கு கிடைக்கிற நேரங்களிலெல்லாம் வசனமாகிய விதையை கண்ணீரோடு கூட ஜனங்களுடைய இருதயத்திலே விதைக்கத்தக்கதான கிருபை தாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி கொண்டு வந்தேன் என்று சொன்னது போல, நாங்கள் வசனமாகிய விதையை விதைத்த மக்களுக்காக கண்ணீரோடு கூட ஜெபிக்கத்தக்கதான அந்த கிருபை எங்களுக்கு தந்தருளும்படிக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனம் வெறுமனே திரும்பாதபடி நீர் விரும்புகிற காரியமாகும்படி வாய்க்கும் என்று சொல்லப்பட்டது போல, கர்த்தருடைய வசனம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் கிரியை செய்து நற்பலனை கொடுக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். விதைக்கிறவர்களும் அறுக்கிறவர்களும் அதற்கேற்ற பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.